எனது
அன்பார்ந்தவர்களே, தினமும் தமிழில் தெள்ளத் தெளிவாக தக்காளி விலை நிலவரங்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தங்கள் அன்பார்ந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து எமக்கு ஆதரவளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். இன்று பதிமூணு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை மார்க்கெட் நிலவரங்களை பார்ப்போம். இன்றைய கலக்கடா மார்க்கெட் பதினஞ்சு கிலோ எடை கொண்ட கிரேட்டின் விலை மூன்றாவது ரகம் நூறு ரூபாய் முதல் நூற்றி அறுபது ரூபாய் வரை, இரண்டாவது ரகம் நூற்றி எழுபது முதல் இருநூற்றி ஐம்பது ரூபாய் வரை, முதல் தரமான தக்காளி இருநூற்றி ஐம்பதுக்கு மேல் முந்நூறு முந்நூற்றி இருபது வரை, டாப் முந்நூற்றி முப்பது கூட சென்றுள்ளது. அதேபோல் மதனப்பள்ளி மார்க்கெட் இருபத்தி ஏழு கிலோ எடை கொண்ட பெரிய கிரேட்டின் லெவல் கிரேடின் விலை மூன்றாவது ரகம் இருநூற்றி இருநூறுக்கு மேல் இருநூற்றி ஐம்பது முந்நூற்றி ஐம்பது வரை, இரண்டாவது ரகம் முந்நூற்றி ஐம்பதுக்கு மேல் நானூற்றி ஐம்பது வரை, முதல் தரமான தக்காளி நானூற்றி ஐம்பது முதல் அறநூறு வரை விற்றுள்ளது. அதிகபட்சமாக ஓரிரண்டு லாட்டுக்கள் அறுநூற்றி இருபது அறுநூற்றி முப்பது வரை தற்போது வரை சென்றுள்ளது என்பதை அறியவும். அதேபோல் சிந்தாமணி மார்க்கெட் பதினஞ்சு கிலோ எடை கொண்ட பார்சல் குவாலிட்டி தக்காளிகள் இவை அனைத்தும் மூன்றாவது ரகம் நூறு முதல் இருநூறு ரூபாய் வரையும், இரண்டாவது ரகம் இருநூறு ரூபாய் முதல் முந்நூறு ரூபாய் வரையும், முதல் தரமான தக்காளி முந்நூறு ரூபாய் முதல் நானூறு ரூபாய் வரையும் அதிகபட்சமாக சென்றுள்ளது. ஓரிரண்டு லாட்டுக்கள் நானூற்றி நாற்பது ஐம்பது அறுபது ரூபா வரை தற்போது வரை சென்றுள்ளது என்பதையும் அறியவும்.